Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா இட்லி தோசை கூடயும் சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றது கூடயும் ஏன் சப்பாத்தி கூட ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையான சைடிஷ்ங்க. ஒரு 1.5 கிலோ தக்காளி இருந்தால் போதும், ஒரு வருஷத்துக்கு உண்டான சைடிஷை ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்திடலாம். வீட்டில் குழம்போ சட்னியோ செய்ய முடியாத டைமில் இந்த சைடிஷ் மட்டும் இருந்தால் போதுங்க. எல்லாத்துக்கூடையும் ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு விட்றதுக்குமே ரொம்பவே சூப்பரான ரெசிபி. வாங்க இந்த டேஸ்டான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி ஊறுகாய் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஊறுகாய் எப்படி எல்லாத்துக்குமே செட் ஆகும்னு பார்க்குறீங்களா? இந்த ஊறுகாய் கண்டிப்பாக எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. தக்காளி விலை இப்போ ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதனால் இந்த டைமில் நீங்கள் செய்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் முழுக்க வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபியும் கொடுங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி 1.5 கிலோ அளவு தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளியை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2-3 முறை அலம்பி எடுத்துக்கலாம். அது மாதிரி தக்காளி வாங்கும் போதும் நல்ல ஃப்ரெஷ்ஷான பழமாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் கூட உடசல் இல்லாத பழமாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். குறைஞ்சது ஒரு 6 மாதமாவது நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணணுன்னா நல்ல பழமாக வாங்கிக்கோங்க. அந்த பழத்தை 2லேருந்து 3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு காட்டன் கிளாத்தோ வச்சு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துருங்க. பழத்தை எல்லாத்தையும் தொடச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. தண்ணி கொஞ்சமாக இருந்தால் கூட தக்காளி ஊறுகாய் சீக்கிரமே கெட்டு போயிடுங்க. அதனால தான் இதை திரும்ப சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா தொடச்சி சுத்தமாக ட்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நடுவில் இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஒரு விதை மாதிரி இருக்கும்ல, காம்பு பகுதியோடு சேர்ந்த தண்டு ஒன்று இருக்கும். அதை சேர்த்து ஊறுகாய் செய்யக்கூடாது. இது சேர்த்து செய்தாலும் ஊறுகாய் வந்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. அதனால் அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த காம்பு பகுதியோடு சேர்ந்த தண்டு நடுவில் வெள்ளை கலரில் இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். அது மாதிரி பழத்தை ரொம்ப பொடிசாலாம் கட் பண்ண வேண்டாம், நல்லா பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு அகலமான கடாயை சூடு பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவு வெறும் கடுகு, தனி கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அதே நேரம் வெந்தயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கணும்.
இந்த மாதிரி ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இமீடியட்டாக வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே பிளேட்டில் வச்சுருந்திங்கன்னா வெந்தயம் வந்து தீஞ்சு போயிடும். அப்புறம் ஊறுகாய் வந்து கசந்த மாதிரி ஆகிடும். அதனால் வறுத்து அது கலர் மாறினோடனே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இது ஒரு உரம் இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பாத்திரம் நல்லா காஞ்சிருக்கணும். இதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 எலுமிச்சம்பழம் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்க்காம கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. அந்த புளியையும் இது கூட சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்போட அளவு சேர்த்துக்கோங்க. மீதி தேவைப்பட்டால் கடைசியில் கூட சேர்த்து கலரிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது தக்காளி கலர கலர பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். இது நல்லா வெந்து கொதித்து வற்றி வரணும். இப்போ தக்காளி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிக்க ஆரம்பித்து ஒரு 3 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. அதனால் இடையில இடையில கலரி கலரி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆகிட்டு வரணும். அதே நேரம் தக்காளியில் தண்ணி எதுவுமே நம்ம ஊற்றலை, இருந்தாலும் எவ்வளவு தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு இஞ்சி வர்ற மாதிரி இருக்கணும். அது வரைக்கும் தக்காளியை நல்லா வற்ற விட்டுக்கலாம். கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட பீட்டர் இருந்ததுனால நான் இதை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் அந்த தோலெல்லாம் நல்லா மசிஞ்சு வரும். ஊறுகாவும் நல்லா கெட்டியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா நாக்கிலெல்லாம் அந்த தோல் வந்து சிக்கி சிக்கி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கடைஞ்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போடும்போது நீங்கள் நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஊறுகாவை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 100 கிராமில் இருந்து 150 கிராம் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து செய்யும்போது நல்ல மணமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இது மூணு சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு 50 கிராம் அளவு பூண்டை தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன். பூண்டை இடிச்சிட்டு சேர்த்தோன்னா நல்லா வாசமாக இருக்கும்.
பூண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கிட வேண்டாம், ஒரு கோல்டன் கலரில் வர ஆரம்பிக்கும். பூண்டு வதங்க வதங்க நல்லா வாசம் வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் ஊறுகாய்க்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். இதோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 75 கிராம் அளவு இருக்கும். இது கூட பெருங்காயம் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. மிளகாத்தூள் சேர்த்தோன்னே ஃப்ளேம் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து தீஞ்சு போயிடும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலரி விட்டுடுங்க. எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன குவான்டிட்டி எண்ணெய் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிளகாய் நல்லா கொதிச்சு வர மாதிரி இருக்கிற டைமில் ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இந்த டைமில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கரண்டி கலருற கரண்டியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம கலருக்குன்னு சொல்லி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. தக்காளியில் இருக்கிற கலரும் மிளகாத்தூளில் இருக்கிற கலருமே போதுமானது. இது கலர கலரை பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா டார்க்கான கலர் கிடைக்கும். கலரும் போதுமே ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். லம்ஸ் லம்ஸாக வர ஆரம்பிக்கிறதுல இந்த டைமில் நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பொடியை சேர்த்துட்டு கலரி விட்டுடுங்க. இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணி பார்த்ததில் கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஈரம் இல்லாத இடத்துல ஆற வச்சிடலாம். ஆற வைக்கும்போது மூடி போட்டு மூடாமல் ஆற வைங்க. இது ஆறுனோடனே பார்த்திங்கன்னா இன்னுமே கலர் நல்லா டார்க் ஆகிருக்கும். அதே நேரம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு எண்ணெயும் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. நான் வந்து மொதல் நாள் நைட்டு செய்து வச்சேன். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தாங்க ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து ஒரு ஏர்லாக் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஊறுகாங்க. சாதத்து கூட, இட்லி தோசை கூட, ஏன் சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையான காம்பினேஷன். இதே மெத்தடில் இந்த தக்காளி ஊறுகாயை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.